ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் TVK தலைவர் Vijay பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. கூட்ட நெரிசலுக்கு உண்மையான காரணம் என்ன என்பதை கண்டறிய தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து விசாரணை நடத்தி வருகிறது. இதற்கிடையே கரூர் துயர சம்பவம் குறித்து ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கரூர் போலீசார் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவினரிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் யார் இந்த அஸ்ரா கார்க், பின்னணி என்ன என்பது குறித்து பலரும் இணையத்தில் தேட ஆரம்பித்துள்ளனர். மூத்த IPS அதிகாரிகளில் ஒருவரான அஸ்ரா கார்க் தற்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய தமிழ்நாடு வடக்கு மண்டலத்தின் ஐஜியாக செயல்பட்டு வருகிறார். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பாட்டியாலாவை சேர்ந்த அஸ்ரா கார்க் அங்கே பள்ளி படிப்பை முடித்தார். அதன் பிறகு தாபர் பல்கலைக்கழகத்தில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை முடித்தார். காவல்துறையின் மீது கொண்ட ஈர்ப்பு காரணமாக அஸ்ரா கார்க் IPS தேர்வு எழுதி 2004ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்றார். தமிழ்நாடு கேடரில் தேர்வான இவர் அப்போது வேலூர் மாவட்டத்திற்குட்பட்ட திருப்பத்தூரில் உதவி காவல் கண்காணிப்பாளராக தனது பணியை தொடங்கினார். அப்போது அவரது சிறப்பான செயல்பாடுகள் பெரிதளவில் பேசப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு நெல்லை மாவட்ட எஸ்பியாக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற போது நெல்லையில் கந்துவட்டி கொடுமை தலைவிரித்தாடியது. இதனால் தனியாக ஒரு சிறப்பு படையை அமைத்து கந்துவட்டி கொடுமையை குறைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போதைய காலகட்டத்தில் அஸ்ரா கார்க்கை பார்த்தாலே ரவுடிகள் தெறித்து ஓடுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் நேர்மைக்கு பெயர் போன அதிகாரியாகவும் அறியப்பட்டுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளில் 2010ஆம் ஆண்டு மதுரை எஸ்பியாக அவருக்கு பதவி வழங்கப்பட்டது. அங்கேயும் தனது அதிரடியை தொடர்ந்த அஸ்ரா கார்க் உத்தபுரம் கிராமத்தில் நீண்ட காலமாக ஒரு சமுதாயத்தினர் கோவிலுக்குள் நுழைய முடியாதபடி எழுப்பப்பட்டிருந்த தீண்டாமை சுவரை அகற்றுவதில் முக்கிய பங்காற்றினார். கிரானைட் குவாரி முறைகேடு, நில அபகரிப்பு உள்ளிட்ட சவால்களை கையில் எடுத்து திறம்பட தீர்வு கண்டார். மதுரையில் தேர்தலில் பண பட்டுவாடாவை தடுத்து நிறுத்தி அதிரடி நடவடிக்கை எடுத்தார். அவரது செயலுக்கு இந்திய தேர்தல் ஆணையமே பாராட்டு தெரிவித்தது.
தேனியில் HIVயால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞருடன் திருமணம் நடக்க இருந்த பெண்ணை கடைசி நேரத்தில் காப்பாற்றி அந்த திருமணத்தையும் தடுத்து நிறுத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் அஸ்ரா கார்க் காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது சில இடங்களில் இருந்த இரட்டை குவல முறையை அடியோடு ஒழித்தார். இவர் கையாண்ட வழக்குகளில் பெண் ஒருவர் தனது கணவரை கொன்றதற்காக கைது செய்யப்பட்ட நிலையில் விசாரணையில் தனது மகளை தனது கணவனே பாலியல் வன்கொடுமை செய்ய வந்த காரணத்திற்காக அந்த பெண் தற்காப்பிற்காக கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பெண்ணை IPC 100 கீழ் விடுவிக்க அஸ்ரா கார்க் உத்தரவிட்டது. அப்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. 2016ஆம் ஆண்டு அவர் மத்திய புலனாய்வு பிரிவிற்கு சென்றார். அவர் குர்கானில் நடந்த பள்ளியில் சிறுவன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட நடத்துனர் அப்பாவி என்பதையும் உண்மையான குற்றவாளி யார் என்பதையும் தனது திறமையால் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். மத்திய பணியில் அவர் இருந்தபோது அவருக்கு டிஐஜியாக 2018ஆம் ஆண்டு பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த இரட்டை கொலை வழக்கில் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ததற்காக உயர்நீதிமன்றத்தால் நேரடியாக பாராட்டப்பட்டார். பின்னர் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு திரும்பிய அஸ்ரா கார்க் 2022ஆம் ஆண்டு ஐஜியாக நியமிக்கப்பட்டார். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு குற்றவாளிகளை கண்டறிந்தார். இப்படி பல சவாலான வழக்குகளை திறம்பட கையாண்ட அனுபவமும் நேர்மையான அதிகாரி என்ற பெயரும் கொண்ட ஐஜி அஸ்ரா கார்க் கரூர் துயர சம்பவத்தின் விசாரணையை முன்னெடுப்பது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.